மூணு ஜாக்கெட் பீஸ் ஒன்றா போட்டு கட் பண்ணுறோம். லைனிங் கிளாத்து தான். 3/4 இன்ச்சு இடம் விட்டு ஒரு மார்க் போட்டுடுவோம். பின் டாட்லேருந்து ஷோல்டர் வரை ஒரு அளவு, ஆஃப் இன்ச்சு தையலுக்காக இடம் விட்டு ஒரு மார்க்கு. இடுப்பு பகுதியை ரெண்டாக சமமாக மடித்து தையலுக்கு நேராக ஒரு மார்க்கு, எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு விட்டு ஒரு மார்க்கு, 2 இன்ச்சு விட்டு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். பின் நெக்கு மார்க்கில் மேலே கரெக்டான டீப் வரைக்கும், ஹெம்மிங்காக இருந்தால் கரெக்டான அளவு, பைப்பிங்காக இது தையல் Stiching பண்ணுறதா இருந்தால் ஆஃப் இன்ச்சு விட்டு ஒரு மார்க்கு. சைடு சிம் தையல் ஆம்கோல்லேருந்து சைடு கீழே தையலுக்குலேருந்து நேராக கரெக்டான அளவு வச்சு அரை இன்ச்சு விட்டு ஒரு மார்க்கு. தனியாக 2 இன்ச்சில் ஒரு மார்க்கு, கரெக்டான தையலில் ஒரு மார்க்கு. முன் நெக்கு அகலம் 3 இன்ச்சு வச்சுருக்குறோம். அதிலே தான் தையலுக்கும் இடம் விட்டுருக்கோம். ஷோல்டருடைய அகலம் அளவு ப்ளவுஸில் கரெக்டாக வச்சு ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக இடம் விட்டு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். நீட்டாக ஒரு கோடு, கரெக்டான ஒரு கோடு, தையலுக்காக அரை இன்ச்சு விட்டு ஒரு கோடு. ஆம்கோல் ட்ராயிங்கி, நெக்கோடைய ட்ராயிங்கி ஸ்கொயர் வரைஞ்சிட்டு ரவுண்டு ஷேப்பு எவ்வளோ தேவையோ தேவையான அளவுக்கு நம்ம வரைஞ்சிக்கலாம். ஆம்கோலோடைய ரவுண்டு ஷேப் வரைஞ்சிருவோம். நெக்கு வந்து கீழே இறக்கி ரவுண்டாக வெளிப்பக்கம் வரைஞ்சிருக்கிறோம். அப்போ தான் டீப் வந்து ரொம்ப அகலாக வேணுன்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஷோல்டர் வந்து நான் கட் பண்ணிவிட்டு மேலே வந்து கிராஸாக கட் பண்ணிட்டுருவோங்க. அது லைனிங்கை ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணும்பொழுது அது தெரியும். ஃபுல்லாக கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணிவிட்டு தையல் உள்ள இடத்துல வந்துட்டு கொஞ்சமாக we cut பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் மேலே கரெக்டாக கிராஸாக போட்டு முன் நெக்கு 6 இன்ச்சு உயரம் வச்சுருக்குறோம். கீழே டாட்டு சென்டர் டாட்டுக்கும் பட்டி ஜாயின் பண்ணவும் 3/4 இன்ச்சு இடம் விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். ஸ்கேலை வந்து டாட்லேருந்து நெக் வரை கிராஸாக வச்சு ஒரு மார்க்கு. இப்போ முன் நெக்கு, ஆம்கோல், சைடு எல்லாத்தையும் மார்க் பண்ணிடுவோம். தையலில் வந்து லைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம் கரெக்டான அளவுக்கு. நீங்கள் பின்னு வேணுங்கனாலும் கூட போட்டுக்கலாம். இது வந்து லைனிங் கிளாத்தை தான் நான் கட் பண்ணுறேன், நான் பின்னு போடலை. மார்க் வந்து முன்ன பின்னாக வேண்டாம். லைனிங்கில் வந்து நம்ம மேலே போட்டு கட் பண்ணும்பொழுது மார்க் லைட்டாக உள்ளே தான் நம்ம கட் பண்ணணும். மார்க் மேலே கட் பண்ணால் லைட்டாக கொஞ்சம் லூஸ் வந்துடும்.
இந்த ஷேப் வந்து நம்ம முன்னாடி நெக்கு ரைட்டாக இருக்குன்னா ஷோல்டர்லேருந்து முன் டாட்டு சென்டர் டாட்டில் ஒரு மார்க்கு, கீழே எத்தனை இன்ச்சி உயரங்கிறது அதில் ஒரு மார்க்கு சென்டர் டாட்டுக்காக. இப்போ ரவுண்டு ஷேப்பு வரைஞ்சிடலாம். கீழே வந்து லைட் மேலே ஏறணும். நம்ம வந்து சென்டர் டாட் பிடிச்சா கரெக்டாக இருக்கும். 3 இன்ச்சு டாட்டு உயரம், சைடு வந்து 2.75 இன்ச்சு கொக்கி பக்கம் டாட்டு. ஆம்கோலில் 4.5 இன்ச்சு 5 இன்ச்சு அவங்க ஹைட்டை பொறுத்து ப்ளவுஸை பொறுத்து ஆம்கோல் குடஞ்சி வெட்டுறதுக்கு ஒரு ட்ராயிங் வரைஞ்சிரும். நெக்கில் வந்து பார்த்திங்கன்னா கிராஸாக மறுபடியும் நான் கட் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஷோல்டரில் வந்து கட் பண்ணிவிடுவேன். அப்போ தான் வந்து ஷோல்டர் வந்து கலண்டு வராது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா என்ன தான் ப்ளவுஸ் தைச்சாலும் ஷோல்டர் கலண்டு வர்றதுக்கு அதுதான் காரணம். ஷோல்டர் கலண்டு வரவங்க எல்லாருமே வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும் எதுக்காக ஷோல்டர் நெக்கு கலண்டு வருதுங்கிறது. பாருங்கள், ஷேப் மாறாமல் அழகாக நம்ம அந்த உள்ளே குடஞ்சி இன்னொரு மார்க் பண்ணியிருக்கோம், அதிலே தான் கட் பண்ணிடுறோம் ஒரே டைமாக. மூணு பீஸ் ஒரே டைமாக போட்டு கட் பண்ணியிருக்கோம். பின்னு கூட போடல. இது லைனிங் கிளாத்துங்க. பாருங்கள், கிராஸாக வச்சுருக்கிறேன். கீழே வந்து 1/4 இன்ச்சுக்கும் இறக்கம் வச்சு நெக்கு அதிகமாக இருக்கிற பக்கம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்தோம்னா நான் கழுத்து வந்து அழகாக உட்காந்துக்கும். என்ன தான் நீங்கள் முன்னாடி அழகாக ரவுண்டாக இருக்கு பாருங்கள். ஸ்லீவ்ஸ் வந்து ரொம்ப குண்டாக இருக்கிறதுனால ஒரு பக்கம் வந்து ஜாயின் போடணும். கீழே தையலுக்காக மார்க் இடம் விட்டு அளவு ப்ளவுஸை வச்சு சைடில் ஒரு மார்க்கு, எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு மார்க்கு, ஆம்கோலில் ஒரு மார்க்கு, ஷோல்டர்லேருந்து இறக்க வரை ஒரு மார்க்கு, தையலுக்காக 1/4 இன்ச்சுக்கு மேலே விட்டு ஒரு மார்க்கு, ஸ்கேல் வச்சு ட்ராயிங் வரைஞ்சிருவோம். உள்ளே குடஞ்சி வெட்டுறதுக்கு ஒரு ட்ராயிங் வரைஞ்சிருவோம். கட் பண்ணி எடுத்துடலாம். புதுசாக கற்றுக்கிறவங்களும் இந்த மாதிரி வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். எல்லாத்துக்குமே ஸ்கேல் வந்துருக்குது இப்போது. இவ்வளோ இறக்கம் பண்ணோம்னா ஆம்கோல் வந்து சென்டரில் கரெக்டாக உட்காந்துருக்கும். அதனால தான் நான் கீழே வந்து ஆம்கோலோட இறக்கம் இவ்வளோ தூரம் நான் வச்சுருக்கிறேன். எக்ஸ்ட்ரா பத்தாயிரத்துக்கு ஒரு ஜாயின் போட்டுக்கிறோம். அதுக்கும் பீஸ் கட் பண்ணி வச்சுருவோம். பட்டி பீஸ் வந்து ப்ளவுஸு தைச்சி இந்த டாட்டெல்லாம் பிடிச்சிட்டு அப்போதைக்கு நம்ம அளந்து கட் பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பீஸ் மட்டும் கட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.